السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரப்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அருளிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபியின் துவாவை பெற்ற சஹாபாக்கள் என்கிற தலைப்பில் நேற்றைக்கு அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹுடைய நிகழ்வை பார்த்தோம். இன்றைக்கு நபியின் துவாவை பெற்ற அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை சுருக்கத்தை பார்க்க இருக்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருவதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்தவர்கள் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா. இவர்களின் பிறப்பிடம் மதீனாவாக இருந்தது. எப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தார்களோ அப்பொழுது அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தன் மகன் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து கொண்டு, யா ரசூலுல்லாஹ், இதோ என் மகன், தங்களுக்கு பணிவிடைக்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைத்து சென்றார்கள் என்பது வரலாறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தது 53 வயசுல வந்தாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஹாதிமாக பணிவிடை செய்யக்கூடியவராக சேர்ந்தது 10 வயசுல அப்படின்னு சொல்லி ஒரு ரிவாயத்தில் இருக்குது. இன்னொரு ரிவாயத்தில் 8 வயசுன்னு ஒன்று இருக்குது. ஆக மொத்தத்தில் சிறு வயதிலேயே அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய பணிவிடைக்காக நியமிக்கப்பட்டவர்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவிடை செய்தது மட்டுமல்ல, இவர் குழந்தையாக இருந்ததன் காரணமாக ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செய்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு கண்டித்ததில்லை என்பது இவருக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா ஸல்லல்லாஹு நம்ம வேலை செய்கிறோமே, என்னைக்காவது ஏன்பா இப்படி செஞ்சேன்னு கேட்க மாட்றாங்க, ஏன்பா இப்படி செஞ்சால் நல்லதில்லை அப்படின்னு சொன்னதும் இல்லை, கோபமே பட மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹுடைய உள்ளத்தில் கொஞ்சம் வருத்தமும் கூட. சரி, ரசூலுல்லாஹ் நம்மள்ட்ட நம்ம சின்ன பிள்ளைங்கிறதுனால அப்படி இருக்கிறாங்களா, இல்லை ரசூலுல்லாஹ் உண்மையிலே கோபம் வராதா, கோபத்தை ஊட்டி பார்க்கணுமே, கோபத்தை வர வச்சு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் என்ன வந்துருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்காவது வேலை சொல்லட்டும், நம்ம மாட்டேன்னு சொல்லிடணும், வாயில தான், உள்ளத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஒரு நாள் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொன்னாங்க, அனசே இந்த வேலையை செஞ்சுட்டு வாங்கலை அப்படின்னாங்க. அனஸ் ரலியல்லாஹு பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறும், கோபிப்பாங்க, ஒரு ரெண்டு அடி அடிச்சிட மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணத்தில் தான் சொன்னாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கூட சலனப்படலை, கோபப்படலை, ஏன்பா அப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்கல, அப்படியாப்பா சரி போ அப்படின்ட்டாங்க. சரி, அனஸ் ரலியல்லாஹு மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க போறாங்கன்னா, நபி எந்த வேலையை செய்ய சொன்னாங்களோ அந்த வேலையை செய்ய போறாங்க. போனா சின்ன சின்ன பிள்ளைங்க ரோட்ல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. விளையாண்டுட்டு இருக்கும்போது எட்டி பார்க்கறாங்க, நல்லா இருக்க கேமு, சரி கொஞ்ச நேரம் நிற்போமே அப்படின்னு நின்றுட்டே இருக்கிறாங்க. மெய் மறந்து நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, அனஸ் தான் செய்ய மாட்டேன்னு போயிட்டாரு, சரி நம்மளால செய்வோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. நபியும் அனஸ் போன வழியிலேயே ரசூலுல்லாஹ் வர்றாங்க. பார்த்தா குழந்தைங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அது பார்த்து ரசிக்கிறது ஒரு ஆள் யார் அப்படின்னா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்க. நாமளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம் யோசிச்சு பாருங்க. பின்னால பதட்டையில ஓங்கி போட்டு ஏண்டா மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து என்ன செய்யற அப்படின்னு அசிங்க அசிங்கமா பேசியிருப்பாங்க. நபி என்ன செஞ்சாங்கன்னா, நம்மகிட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து அனசு மாட்டிக்கிட்டார். என்ன செஞ்சாரு? மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரசூலுல்லாஹ் பின்னால போய் அவர் கண்ணை பொத்திக்கிட்டாங்க. நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு நபி கேட்டாங்க. அவங்க கஸ்தூரி மணம் மணக்குமே, ரசூலுல்லாஹ்வுடைய கையில கஸ்தூரி மணம் அல்லவா, அதை மோந்து பார்த்த உடனே என் நபி அல்லவா வந்து இப்படி பிடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அனசு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் உங்கள்கிட்ட மாட்டேன்னு சொன்ன ஏன் தெரியுமா? உங்க முகத்துல சலனம் ஏற்படும், கோபம் ஏற்படும், இல்லை ஏன் ரெண்டு திட்டு திட்டிட மாட்டீங்களா, ஒரு ரெண்டு அடி அடிச்சிருக்க மாட்டீங்களா அப்படிங்கிற எண்ணத்துல மாட்டேன்னு சொன்னேன். ஆனா உள்ளத்துல நீங்க என்ன சொன்னாலும் கேட்பதற்கு தயாரா இருக்கிறேன். உங்க வேலையா தான் வந்தேன். வந்த இடத்துல பிள்ளைங்கெல்லாம் விளையாண்டு இருந்தாங்க, பார்த்தேன், கொஞ்சம் மனசுக்கு இதமா இருந்துச்சு, ரசிச்சேன், மெய் மறந்து நின்றுட்டேன் அப்படின்னு சல்லாதும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நபியே அந்த வேலையை செய்ய போனார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், அனசதி அல்லாஹ்வோட வாயில அந்த வார்த்தை வந்துச்சு தவிர உள்ளத்தில் பெருமானார் எதை ஆணையிட்டார்களோ சென்றார்கள் என்பது ஒரு நீண்ட வரலாறு. இந்த அனசதி அல்லாஹ் தஆலா 10 வருஷமா ரசூலாட்ட வேலை செய்யறாங்க. எந்த கோபத்தையும் காமிச்சதில்லை. எந்த அளவுக்குன்னா, ஏதாவது ஒரு பாத்திரத்தை கொண்டு போய் கீழே போட்டு உடைச்சிட்டாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் திட்ட முயற்சித்தாங்கன்னா நபி சொல்லுவாங்களாம், திட்டாதீங்கம்மா, அண்ணாவுடைய நாட்டம் உடையணும்னு இருந்திருக்கு, உடஞ்சி போச்சு, இதுக்கு போய் அவங்களை திட்டி என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி மனைவிமார்கள் என்னை திட்ட எத்தித்தாலும் கூட திட்டலை, திட்டுறதுக்கு முயற்சித்தாலும் கூட நபி அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு தான் சொல்றாங்க. ஒரு நாள் அனசதாவுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய பணியாளர் அவருக்காக துவா செய்யுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. பெத்த தாயாச்சே, புள்ள பிற்காலத்துல நல்லா இருக்கணுமா இல்லையா, துவா செய்யுங்களேன் அப்படின்னா, நபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டா நபி அப்புறம் பார்த்துக்கலாம் சரிமான்னு சொல்ல மாட்டாங்க, உடனே கையை தூக்கிடுவாங்க. ரசூல் அடிச்சாங்க, துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ வலதிஹி வ மாலிஹி வ தவ்வில் ஹயாத்தஹு அப்படி ரசூலுல்லாஹ் நிறைய துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், இவருக்கு நீ பரக்கச் செய்வாயாக, இவருடைய பொருளாதாரத்தில் பரக்கச் செய்வாயாக, ஆயுளில் பரக்கச் செய்வாயாக, இவருக்கு எதையெல்லாம் நீ கொடுத்தாயோ அதிலெல்லாம் பரக்கச் செய்வாயாக அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. வரலாற்றுல வருது, நீண்ட வயதுடையவர்களாக வாழ்ந்தார்கள். யாரு? சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நீண்ட வயது வாழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் குழந்தைகள் பல நூற்றுக்கணக்கான குழந்தைகள். எந்த அளவுக்கு அப்படின்னா, அவர் பெற்றெடுத்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் பெற்றெடுத்த பிள்ளைகள், இவங்களை கணக்கு பண்ணா கிட்டத்தட்ட 120 பிள்ளைகள் இருந்தாங்களாம். நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப 120 பேர் நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்து பார்த்தா என்ன நினைப்போம்? அப்படியே அப்பா இவ்வளவு பெரிய குடும்பம் அனுபவம் இல்லை. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹஜ் செய்ய போனாங்களாம். போன இவங்க பிள்ளைங்க மட்டும் வம்சாவளி மட்டும் 80 பேர் இருந்தாங்களாம். ஒரு குரூப்ல 80 பேருங்கிறது பல ஊர்ல சேர்த்தாதான் 80 பேர் போக முடியும். ஆனா இவங்க ஹஜ்ஜுக்கு போனா இவங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகள் போனா 80 பிள்ளைகள் ஒட்டுமொத்தமா போனாங்க. அந்த அளவுக்கு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குழந்தை விஷயத்திலையும் அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்தான். எந்த அளவுக்குன்னா சல்லா சொன்னாங்கல்ல, இவருக்கு எதையெல்லாம் கொடுத்தாயோ அதிலெல்லாம் நீ பரக்கத் செய்ய சொன்னாங்கல்ல. இவங்களுக்கு ஒரு தோட்டம் இருந்துச்சாம். அந்த தோட்டத்துல ரசூலுல்லாஹ் துவா செஞ்ச பிறகு தண்ணி அவ்வளோ மதுரமா இருக்குமா, அவ்வளோ டேஸ்டா சுவையா இருக்குமா. அதில் விளையக்கூடிய பழங்கள் மதினாவில் விளையக்கூடிய பழங்களை விட இவர் தோட்டத்தில் விளையக்கூடிய பழங்களில் ருசி அதிகமாக இருக்கும் என்று வரலாற்றில் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த மகசூல் எப்போ எடுப்பாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்க. ஆனா அன்னைக்கு ரசூலுல்லாஹி தான் துவா செஞ்சதுனால இவங்க தோட்டத்தில் மட்டும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கக்கூடிய மகசூலை வருஷத்துக்கு ரெண்டு தடவை எடுப்பாங்க, ரெண்டு தடவை எடுப்பாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தோட்டத்தில் கூட பரக்கத் செஞ்சிருந்தான் அப்படின்னு சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்ந்தது மட்டுமல்ல, இவர்கள் பஸ்ராவில் வஃபாத்தாகி அடக்கப்பட்டார்கள். இவர்கள் ஜனாசாவை குளிப்பாட்டியதும் தொழுக வைத்ததும் முகமது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் அடக்கம் செய்தார்கள் என்றும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, யாராவது துவா செய்யுங்களே அப்படின்ட்டா நாம நினைக்கூடாது, அஞ்சு வக்து முசல்லி நம்ம துவா செஞ்சா கபூலாயிரும், அதனால துவா செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. வார்த்தைக்கு சொல்றாங்க துவா செய்யுங்க அப்படின்ட்டா நிறைய துவா செய்யணும். எங்க உஸ்தாத் இருக்கிறாங்க, எங்க உஸ்தாத்கிட்ட யாராவது ரோடு நடு ரோடு நின்று துவா செய்யுங்க அப்படின்னா வெக்கமெல்லாம் பட மாட்டாங்க, உடனே கை தூக்கிடுவாங்க. அல்லாஹ்வே இவர்களுக்கு அதிலே பறக்க செய்வாயாக, இதிலே பறக்க செய்வாய். நான் கூட நினைப்பேன், என்னடா அஜத்து வெக்கமெல்லாம் ரோட்டு நின்று துவா செய்கிறாங்க, சொன்னோன்னு துவா செய்கிறாங்க அப்படின்னு நினைத்தேன். நான் பாட்டு யோசிச்சிருக்கிறேன். இப்போதான் விளங்குது அது நபியுடைய சுன்னத்து. ஏன்னா யார் எங்க வச்சு துவா செய்ய கேட்டாலும் உடனே ஒரே வார்த்தை, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் உனக்கு ஆயுள பரக்கத் செய்யட்டும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு துவாவை நீளமாக்க முடியுமோ அவ்வளவு துவா செய்யணுங்க. ஏன்னா நாம செய்யற துவாவின் மூலியமாக அல்லாஹ் பார்ப்பான். ஒரு ஆள் துவா செய்யணும், உடனே துவா செய்யறாரு, அப்ப அவருக்கு என்னெல்லாம் துவா செஞ்சாரோ அதுவெல்லாம் இவருக்கும் கொடுங்க நினைச்சுவான், கொடுப்பான். அதனால துவாங்கிற விஷயத்துல கஞ்சத்தனம் பற்றக்கூடாது, நிறைய செய்யணும். அப்படி நபியின் துவாவை பெற்ற மக்களில் ஒருவர்கள் தான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நல்லோர்களின் துவாவை பெறக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.